மின் இணைப்பு என்று சொல்லக்கூடிய எலக்ட்ரிக்கல் ஒர்க், இந்த எலக்ட்ரிக்கல் ஒர்க் என்பதை பற்றி தற்பொழுது நம்மளுடைய நிர்வாகத்தில் ஒரு ஆறுமுகம் என்று சொல்லக்கூடிய எலக்ட்ரிக்கல் வேலை செய்யக்கூடியவர் இந்த வயரிங் வேலையெல்லாம் செஞ்சு வந்துக்கிட்டு இருக்கிறாரு. இந்த மின் இணைப்பு, இந்த மின்சாரம், இந்த மின்சாரத்தை பற்றி நமது கடையர் செய்தி பிரிவில் பொதுமக்கள் வந்து என்ன தெரிஞ்சுக்கலாங்க, அவங்களுக்கு எப்படி சொல்லலாம்ன்ற ஒரு கான்செப்டில் தான் இந்த electricalworking, அதாவது ரூஃப், அதாவது காங்கிரீட் போடும் பொழுது, இந்த காங்கிரீட் போடும் பொழுதே ஒவ்வொரு அறைக்கும் பிவிசி பைப் மூலம், அதாவது வயரிங்கை வந்து அதுக்குள்ளே நுழைச்சி எப்படி ஒவ்வொரு அறைக்குள்ளே வந்து ஃபேனு, சுவிட்சு, வாஷிங் மிஷினு, இன்னும் மின் விளக்கு போன்றவற்றிற்கெல்லாம் எப்படியெல்லாம் மின் இணைப்புகளை கொடுக்கப்படுகிறது என்பதை பற்றி நம்ம கடையர் செய்தி பிரிவில் இந்த கட்டுமான நிறுவனங்களில் வந்து எலக்ட்ரிக்கல் வேலை செய்யக்கூடிய ஆறுமுகம் என்ற ஒரு எலக்ட்ரிக்கல் வேலை செய்யக்கூடியவரை வச்சு தான் இப்போ நம்ம வந்து இப்போ பொதுமக்களுக்கு சில விஷயங்களை நம்ம சொல்ல போகிறோம். மின்சார கண்டுபிடிப்பு, அதனுடைய வளர்ச்சியை பற்றி நாம் பார்க்கும் பொழுது பார்த்திங்கன்னா, தமிழ்நாட்டை பொறுத்தவரையும் மின்சார பணி வரலாறு குறித்து நேரடி தகவல் வந்து குறைவாகத்தான் இருக்குது. ஆனால் மின்சாரத்தின் கண்டுபிடிப்பு வந்து பல மைல்களை தாண்டி தொடங்கி போய்கிட்டே இருந்துச்சு. அந்த காலத்தில் மைக்கேல் ஃபாரடே போன்ற விஞ்ஞானிகளால் இந்த மின்சார வளர்ச்சி பெற்று தற்பொழுது நம்ம எலக்ட்ரிக்கல் வேலை செய்யக்கூடிய ஆறுமுகம் வரையும் இந்த மின்சார கண்டுபிடிப்பு வந்து பல விஞ்ஞானிகளாக செய்து வருகிறார்கள். இந்த மின்சாரத்தினுடைய கண்டுபிடிப்பு மற்றும் அதனுடைய வளர்ச்சியை பார்த்திங்கன்னா, பண்டைய காலங்களில் உள்ள கிரேக்கர்கள் கிமு 600லேருந்து நிலையான மின்னோட்டத்தை, மின்சாரத்தை கண்டறிந்திருக்கிறாங்க. இது வந்து 17வது நூற்றாண்டில் வில்லியம் கில்பர்ட் போன்ற விஞ்ஞானிகள் மின்சாரம் மற்றும் காந்தவியல் பற்றி விரிவாக ஆராய்ந்திருக்கிறாங்க. அதற்கடுத்து 19வது நூற்றாண்டில் தான் அதனுடைய மைக்கேல் ஃபாரடேவின் கண்டுபிடிப்புகள் மின் காந்தவியல் மற்றும் மின்சார மோட்டார்கள் உருவாவதற்கு வழிவகுத்திருக்கிறாங்க. இந்த தொழில்நுட்பம் தொழிற்சாலைகள் மற்றும் பிற சிக்கலான அமைப்புகள் நீராவி அல்லது நீர் சக்தியுடன் பயன்படுத்தப்பட்டு வந்திருந்திருக்கிறது. இதனுடைய பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டினுடைய நிலைமை பார்த்தீங்கன்னா, தமிழ் வரலாற்றில் மின்சார பணி குறித்த விரிவான தகவல்கள் முதன்மை ஆதாரங்களில் குறைவாகத்தான் இருக்கிறது. ஆனால் அதனுடைய பயன்பாடு எடுத்து பார்த்தீங்கன்னா, இந்த மின்சாரம் பயன்பாட்டிற்கு வந்த பிறகு தொழில்நுட்ப வளர்ச்சி மற்றும் மின் கட்டமைப்பு பணிகள் தமிழ்நாட்டிலும் தொடங்கி, அந்த மின் பணியாளர் என்று சொல்லக்கூடிய மின்சாரம் தொடர்பான பணிகளை செய்யக்கூடிய மின் பணியாளர் எனப்படக்கூடிய மின் வினைஞர்கள் என்று அழைக்கக்கூடிய தொழில் கலைஞர்கள் என்று அழைக்கக்கூடிய மின் கம்பிகள் இடுதல், மின் கருவிகளை நிறுவுதல், பராமரித்தல் போன்ற பணிகள் இவர்களால் செய்யப்படுகிறது. இந்த மின் பொறியியல் என்பது மின்சாரம், மின்னியல் மற்றும் மின் காந்தவியல் ஆகியவற்றை பயன்படுத்தி பயன் கருவிகளையும் தொழில்நுட்ப கருவிகளையும் உருவாக்கும் ஒரு துறையாக இந்த தமிழ்நாட்டில் மின்சாரத்துறையின் வளர்ச்சிக்கு மின் பொறியியல் மிகவும் முக்கிய பங்கு வகிக்கிறது. சுருக்கமாக சொல்லும் என்று சொன்னால், மின்சாரத்தின் பொதுவான வரலாற்று வளர்ச்சியினுடைய அடிப்படையிலேயே தமிழ்நாட்டில் மின்சார பணி வரலாறு பின்னணியில் அமைந்திருக்கிறது என்பதை பற்றி நாம் பார்க்க போகிறோம். மின் சோதனைகள் என்று சொல்லக்கூடிய 1771ஆம் வருடம் ஒரு புது திருப்பு முனையை அடைந்திருக்கிறார்கள். அதாவது லூக்கி கால்வானி என்ற இத்தாலிய உயிரியல் ஆராய்ச்சியாளர் லேடன் சூடுவையுடன் ஆராய்ச்சி செய்திருக்கிறார். அவர் உயிரியல் ஆராய்ச்சியில் சில தவறுகளையும் கால்களுடன் ஆராய்ச்சி செய்து வந்திருக்கிறார். இவைகள் மின்சாரத்துக்கு ஏதும் தொடர்பு இல்லை என தொடர்ந்து சொல்லி வந்திருக்கிறாங்க. இந்த லேடன் குடுவையிலிருந்து ஒரு மின் பொறி ஒரு தவளை காலை தாங்கியதும் அந்த தவளை கால் துடித்தது. கால்வானி ஆச்சரியப்பட்டார். என்னடா, உயிருள்ள தசைகள் மட்டுமே இவ்வாறு துடிக்கும், மின்பொறி உயிரற்ற தசைகள் உயிருள்ளது போல் நடக்க வைத்து மின்சாரத்துக்கும் உயிருக்கும் ஏதாவது தொடர்பு இருக்குமா? மின்னல் ஒரு பெரிய மின்சார பொறி என்று டிரான்களின் சோதனையிலிருந்து கால்வானி அறிந்திருந்தார். இந்த இடி மின்னல் போன்ற சில தவளைகளை, இந்த இடி மின்னல் போல சில தவளை கால்கள் ஜன்னலுக்கு வெளியே வைத்தால் என்ன நடக்கும்? இடி மின்னல் மின்சாரம் காற்றிலும் பூமியிலும் பரவுவதைப் போல உயிரெல்லா தசை துடிக்கும் சில தவளைகள் கால்களையும் ஒரு பித்தளை கொக்கியில் மாட்டி வெளியில் வந்தார். அதை ஒரு இரும்பு சட்டத்தின் மேல் வைத்தார். இடி மின்னல் போது அந்த உயிரில்லா தவளை கால்கள் துடித்தன. சில நேரம் தொடர்ந்து துடித்தன. இடி மின்னல் இல்லாத சமயத்தில் வானிலை அமைதியாக இருந்தபோது மறுபடியும் சோதனை செய்திருக்கிறார். இடி மின்னல் இல்லாவிட்டாலும் தவளை கால்கள் துடித்தன. வேறு விதமான இரண்டு உலோகங்களுடன் அவர்கள் தொடர்பு எடுத்து பார்க்கும்பொழுது பித்தளை, இரும்பு போன்ற வெவ்வேறு உலோகங்கள் தொடர்பு ஒரே சமயத்தில் இதை செய்தன. மின்சாரத்தின் உயிருக்கும் ஒரு தொடர்பு இருக்க வேண்டும் என்ற கால்வானி தீர்மானித்தார். உயிருள்ளவைகளையும் மின்சாரம் நிரப்பியவையாக இருக்கிறது. இந்த உயிருள்ளவைகளில் மின்சாரம் உயிர் போன உடனே எல்லாமே போய்விடுவதில்லை. அதனால் உயிர் போன பிறகும் வெவ்வேறு உலோகங்களில் தொட்டால் தசைகள் துடிக்கிறது. அஸ்தேத வோல்டா என்ற மற்றொரு இத்தாலிய விஞ்ஞானி இந்த தசை துடிப்பை பற்றி சிந்தித்திருக்கிறார். மின்சாரத்தின் பல சோதனைகள் அவர் செய்திருக்கிறார். தசைகளில் மின்சாரம் என்பதை அவர் நம்பவில்லை. இருவேறு உலோகங்களையும் தொட்டபோது மின்சாரம் உலோகத்தின் மூலம் வந்த தசையில் இருந்து வரவில்லை என்பது எண்ணினார். இது சரியென்றால் மின்சாரம் வெவ்வேறு உலோகம் கொண்டு செய்யப்பட முடியும், தசைகள் தேவையில்லை. இரு வெவ்வேறு உலோகத்தினுடைய தசைக்கு பதிலாக ஒரு ஈரமான அட்டை வைத்திருந்தால் என்ன நடக்கும்? 1994ஆம் ஆண்டு 1794ஆம் வருடம் வோல்டா மின்சாரத்தை உரசல் தசைகள் இன்றி உற்பத்தி செய்ய முடியும் என்று நிரூபித்தார். இரு வெவ்வேறு உலோக நாடுகள் உப்பு தண்ணீரில் வைத்தால் உப்பு தண்ணீர் ஒரு எளிதில் கடத்தி என்பதனால் அதை ரசாயனம் மற்றும் அடைந்துவிடும். இந்த ரசாயனம் மற்றும் மின்சாரத்தை எப்படி உட்கொண்ட மற்றும் ஒரு உலோகத்தகடு பாசிட்டிவ் மின்சாரத்தையும் மற்றும் தகடு நெகட்டிவ் மின்சாரத்தையும் பெறும். இதை பெரிய அளவில் செய்ய வோல்டா விரும்பினார். 1800 வருடம் அதிக காலத்தையும் ஒரு மறுகாலத்தை இணைக்கும் வகையில் செய்து அடுத்த காலத்தை ஒரு உள்ளடைய வெள்ளித்தகடால் இணைத்தார். எல்லா உப்பு நீர் கலங்களும் மாறி இவ்வாறு மாற்றி மாற்றி செப்பு கம்பிகளால் வெள்ளி கம்பிகளால் இணைக்கப்பட்ட எல்லா செப்பு கம்பிகளையும் பாசிட்டிவ் நேர்மறை மின்சாரமும் எல்லா வெள்ளி கம்பிகளும் நெகட்டிவ் எதிர்மறை மின்சாரத்தையும் பெற்றன. இந்த கம்பிகளின் மின்சாரம் ஒன்றோடு ஒன்றோடு சேர்ந்து அதிக அளவு மின்சாரம் ஆகிறது. அதாவது ஒரு குடுவை மின்சாரத்தை விட பல மடங்கு அதிக மின்சாரம் அங்கு உற்பத்தி ஆகிறது. கடைசியாக வோல்டா ஒரு முனை வெள்ளிய தகடையும் ஒரு முனை செப்பு தகடையும் இன்னொரு உலோக கம்பியால் இணைத்தார். ஒரு முனையிலிருந்து குறைவான மின்சாரம் உள்ள மறுமுனைக்கு உலோக கம்பிகள் வழியாக மின்சாரம் சென்றது. வெள்ளியம் செப்பு இவைகள் உப்பு தண்ணீரில் ரசாயன மாற்றம் அடைவது தொடர்பாக இதனால் இந்த ரசாயன மாற்றம் நிகழ்வு வரும் மின்சாரம் ஒரு முனை பாசிட்டிவ் பக்கத்தில் இருந்து மறுமுனை நெகட்டிவ் பக்கத்திற்கு சென்று கொண்டே இருந்தது. ஒரே மாதிரியான பல பொருட்கள் வரிசையாக ஆங்கிலத்தில் பேட்டரி என்பார்கள். இந்த வோல்டா வரிசையாக பல உப்பு நீர் கலயங்களையும் வெள்ளிய செப்பு தகடுகளையும் வைத்து மின்சாரம் செய்வதை அதனால் மின்சார பேட்டரி என்று பெயரிட்டார்கள். இந்த வோல்டா முதல் பேட்டரியை கண்டுபிடித்தவர். ஆனால் வோல்டா காலத்துக்கு பின் மின்சாரம் தாங்கிய மின்சாரத்தை தான் இருந்தது. நிலையான மின்சாரம் வோல்டாவின் பேட்டரியின் மின்சாரம் பாயும் செல்லும் மின்சாரம் உற்பத்தியாகியது. வெகு நேரம் கம்பியால் ஓடியது. இந்த மின்சார கரண்ட் மின் ஓட்டம் என்றது பெயரிட்டனர். உடனே இந்த மின் ஓட்டத்தை பல சோதனை ஈடுபடுத்தினார்கள். புது வகையிலும் சிறப்பாக செயல்படும் பேட்டரிகள் தயாரிக்கப்பட்டன. ரசாயன மற்றும் மின்சார உற்பத்தி செய்யும் அதே கைவகையில் மின்சாரம் ரசாயன மாற்றத்தை செய்ய முடியும் என்று கண்டுபிடிக்கப்பட்டது. வோல்டா பேட்டரி செய்த அதே 1800 வருடம் வில்லியம் நிக்கல்ஸ் என்ற ஆங்கிலேயர் மின்சாரத்தை உபயோகித்து தண்ணீர், ஆக்சிஜன், ஹைட்ரஜன் வாயுக்கள் பிரித்தார். தண்ணீரில் ஆக்சிஜன், ஹைட்ரஜன் இவைகளின் ரசாயன கலவை என்று தெரிந்தது. 1807ஆம் வருடம் ஹாம்பிரி டேவி மின்சார ஓட்டத்தை உபயோகித்து சில பெருங்கற்களை உடைத்தார். அதிலிருந்து அதுவரை தெரியாத புது உலோகங்கள் அறியப்பட்டன. 1819ஆம் வருடம் டென்மார்க் விஞ்ஞானி ஹான்ஸ் கிறிஸ்டியன் ஆர்ஸ் மின்சாரம் பாயும் கம்பி காந்தத்தன்மையை அடைகிறது என்று கண்டுபிடித்தார். மின்சாரம் மூலம் காந்த சக்தியும் ஏதோ ஒரு விதத்தில் சம்பந்தப்பட்டிருந்தது. உடனே ஆராய்ச்சியாளர்கள் இதை ஆராய ஆரம்பித்திருக்கிறார்கள். 1820 வருடம் அந்த அமெரிக்க விஞ்ஞானி ஜோசப் ஹென்றி மின்சாரம் பாயும் கம்பிகளை சுருள் சுருளாக சுற்றினால் காந்த சக்தி வெகுவாக அதிகமாக வெளிப்படுகிறது என்று கண்டுபிடித்தார். சுருளின் ஒவ்வொரு கம்பியும் அடுத்தடுத்த சுருளின் மின்சக்தி காந்த சக்தி அதிகரித்து, ஆனால் மின்சாரம் ஒரு சுருளிலிருந்து மற்றொரு சுருளுக்கு தாவுவதை தடுக்க சுருள்கள் பயன்படுத்திக் கொண்டது. அடுத்த சுருளின் மின்சக்தி காந்த சக்தியும் அதிகரித்து, ஆனால் மின்சாரம் ஒரு சுருளிலிருந்து மற்றொரு சுருளுக்கு தாவுவதை தடுத்து சுருள்கள் பட்டு நூல் கொண்டு சுற்ற வேண்டும். இவ்வாறு செய்தால் மின்சாரம் சுருள் கம்பியின் ஒரு முனையிலிருந்து மற்றொரு முனை கம்பி வழியாக செல்லும் கம்பிகள் சுருள்கள் இரு கம்பியின் முன் சுற்றினால் இந்த காந்த சக்தி மேலும் அதிகரித்து சாதாரண மைக் ஃபாரடே என்ற ஆங்கில விஞ்ஞானி மின்சாரம் காந்த சக்தியை ஏற்படுத்தது மாதிரியே காந்த சக்தியை மின்சாரத்தை செய்ய முடியும் என்று காண்பித்தார். ஒரு காந்த தகடு அல்லது அருகே செப்பு தகடை சுற்றி வளர்த்தி சேர்ந்தால் என்ஜின் உபயோகித்தால் நீராவி என்பது என்ஜின் ஓடும் வரை செப்பு தகடு மின்சாரம் உற்பத்தி செய்யும். பாரடே இந்த முறையில் மின்சாரம் உற்பத்தி செய்தார். மின்சார உற்பத்தியில் இயந்திரம் அல்லது மின்சாரம் ஜெனரேட்டர் என்று அது பெயரிடப்படுகிறது. பேட்டரிக்கு வெள்ளியம், செப்புத்தகடு, துத்தநாகம் என்ற உலோகங்கள் தேவைப்பட்டன. அவைகள் ரசாயன மாற்றத்தால் கரைந்து ஆனால் மின்சார ஜெனரேட்டர்கள் நிலக்கரி கொண்டு குறைந்த மின்சாரம் கொடுத்து பரடா கண்டுபிடிப்பு மூலம் விலை குறைந்த மின்சாரம் தயாரித்து மக்கள் உபயோகித்தார்கள் சாத்தியமாயிற்றது. அதே வருடம் ஜோசப் ஹென்றி பரடாய் கண்டுபிடிப்பை திருப்தி உபயோகித்தார். அதாவது மின்சாரம் செப்புத்தகடு சுற்றுவதால் உற்பத்தியில் மின்சாரம் ஒரு தகடு அல்லது காந்த சக்தியை முடிக்கும் என்று மோட்டாரை ஒரு நொடியில் ஓட செய்தார். ஒரு நொடியில் நிகழ்ச்சி செய்தால் முடிந்தது. சிறிய மின்சார மோட்டார் சிறிய பொருட்களையும் நகர்த்த உதவியது. அதை உபயோகித்து செய்த வேலைகளை மின்சாரத்தால் செய்ய முடியும் என்று அறியப்பட்டது. கண்டுபிடிப்பாளர் மின்சாரத்தை உபயோகித்து ஆச்சரியமான செயல்கள் செய்ய முடிந்தார். சாமுவேல் மோர்சஸ் என்ற அமெரிக்க கண்டுபிடித்தார். 1844 வருடம் டெலிகிராஃப் என்ற கருவியில் முதன் முதலில் மின்சாரத்தை ஒரு நீளமான கம்பியில் செலுத்தி நிறுத்தியும் சிறிதாகவும் பெரிதாகவும் புள்ளி கோடு என்ற முறையில் அனுப்பினார். ஒவ்வொரு 3 லட்சம் கிலோமீட்டர் வேகத்தை டெலிகிராஃப் செய்து நியூயார்க் நகரிலிருந்து சான் பிரான்சிஸ்கோ நகருக்கு 1/60 நொடியில் சென்றது. 1876 வருடம் இன்னொரு கான்ஸ்டன்ஸ் அமெரிக்க கண்டுபிடிப்பாளர் அலெக்சாண்டர் கிரகாம்பல் மின்சாரத்தை பாய்ச்சல் குறைய சக்தியாகவும் மிக சக்தியாக மாற்றுவதன் மூலம் ஒலி அலைகளை உண்டாக்கினார். டெலிபோன் இப்படித்தான் கண்டுபிடிக்கப்பட்டது. 1779 வருடம் தாமஸ் ஆல்வா எடிசன் என்று அமெரிக்காவை கண்டுபிடிப்பாளர்கள் ஒரு வெறு கண்ணாடி குடுவையில் ஒரு கார்பன் இலை மின்சாரத்தை செலுத்தி அதை ஜொலிக்க வைத்தார். மின்சாரம் அந்த கார்பன் இலையில் சூடேற்றி வெண்மையாக பிரகாசிக்க நிலையை கண்டுபிடித்தார். காற்று இல்லாத குடுவை என்பதால் அந்த இலை பிரகாசித்து கொண்டே இருந்தது. இப்படி இந்த மின்சாரம் பற்றிய வரலாறுகளை நாம் பார்த்தோம். அந்த மின்சார வரலாறுகளை இப்படி பார்க்கும் பொழுது இந்த எலக்ட்ரிக்கல் ஒர்க் என்று சொல்லக்கூடிய, அதாவது கட்டிடங்கள், மின் இணைப்புகள், நிலையான இயந்திரங்கள் மற்றும் தொடர்புடைய உபகரணங்கள், மின் வயரிங் நிபுணத்துவம் பெற்று ஒரு தொழில் வல்லுநராக நமது ஆறுமுகம் இருந்து செயல்படுகிறார். இந்த புதிய மின் கூறுகள் நிறுவுதல் அல்லது ஏற்கனவே உள்ள மின் உள்கட்டமைப்பை பராமரித்தல் போன்ற பழுது பார்ப்பதில் எலக்ட்ரீஷியன்கள் பணியமர்த்தப்பட்டிருக்கிறார்கள். கப்பல்கள், விமானங்கள் மற்றும் பிற மொபைல் தளங்கள், தரவு மற்றும் கேபிள் இணைப்புகள் ஆகியவற்றிற்கு எலக்ட்ரீஷியன்கள் பெரிதும் பயன்படுத்தி வருகிறார்கள். அதாவது மின்சார வல்லுநர்கள், அதாவது முதல் மின்சாரத்தின் கொள்கைகள் நிரூபித்தவர்கள் அல்லது ஆய்வு செய்தவர்கள் பெரும்பாலும் ஏதாவது ஒரு வடிவத்தில் நிலை மின் ஜெனரேட்டர்களாக என்று அழைக்கப்படுகிறார்கள். அமெரிக்காவில் எலக்ட்ரீஷியன் என்று இரண்டு முதன்மை பிரிவுகளாக பிரிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஒன்று லைவ் வெர்ஷன்ஸ், அதிக மின் அழுத்தங்கள் மின்சாரத்தை பயன்படுத்தப்பட்டு நிறுவன விநியோக அமைப்புகளின் பணிபுரிபவர்கள் மற்றும் கட்டிடங்களுக்கு பயன்படுத்தப்படும் குறைந்த மின்னழுத்தங்களுடைய பணிபுரிவர் என்று வயர்மேன் என்று பொதுவாக 5 முதன்மை சிறப்பு அம்சங்களில் ஒன்று பயிற்சி வருகிறார்கள். வணிக குடியிருப்பு, இலகு தொழில்துறை மற்றும் குறைந்த மின்னழுத்த வயரிங், பொதுவாக குரல் தரவு வீடியோ அல்லது VDV என்று அழைக்கப்படுகிற கட்டுப்பாட்டு வயரிங் மற்றும் தீ அலங்கார போன்ற பிற துணை சிறப்பு நிறுவனங்களாக MSR போன்ற பயிற்சிகள் பெற்ற நிறுவனங்களாக பணிகிறார்கள். இந்த எலக்ட்ரிஷியன் என்று 3 நிலைகளில் ஒன்றிய பயிற்சி பெற்றவர்களாக இருக்கிறார்கள். பயிற்சி பெற்றவர்கள் பயனர் மற்றும் மாஸ்டர் எலக்ட்ரிஷியன். அமெரிக்கா மற்றும் கனடாவில் மிக பயிற்சியர்கள் தங்கள் தொழில்துறையில் வளர்த்து கொண்டு ஊதியத்தை பெறுகிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கதாக இருக்கிறது. பல நூறு மணி நேர வகுப்பறை பயிற்சியை எடுத்துக்கொண்டவர்கள் முதல் 3-6 ஆண்டுகளாக வரையிலான காலத்திற்கு பயிற்சி தரங்களாக இருக்கப்படுகிறது. அதற்கடுத்து தான் அவர்கள் சம்பளம், அதாவது தனிப்பட்ட பழுதுபார்ப்பு மற்றும் மேம்படுத்தப்பட்ட கோரிக்கைகளுக்கு பதிலளித்து எலக்ட்ரிஷியன் பணிபுரிகிறார்கள். வயரிங் சிக்கல்கள் சரி செய்தல், ஏற்கனவே உள்ள கட்டிடங்களில் வயரிங் நிறுவுதல் மற்றும் பழுதுபார்ப்புகள் செய்தல் ஆகியவற்றில் அவர்களுடைய திறன்கள் இருக்கிறார்கள். கட்டுமான எலக்ட்ரிஷியன் முதன்முறையாக ஒரு முழு குழு கட்டிடத்திற்கு ஒரு புதிய இணைப்பை, ஒரு புதிய மின் அமைப்பை நிறுவுதல் அல்லது கட்டுமான எலக்ட்ரிஷியன் முதன்முறையாக ஒரு கட்டிடக் களத்திற்கு புதிய மின் அமைப்பை நிறுவுதல் அல்லது மறு வடிவமைப்பு செயல்முறைகள் ஒரு பகுதியாக அலுவலக கட்டிடத்தின் முழு தளத்தையும் மேம்படுத்துதல் போன்ற பெரிய திட்டங்களில் கவனத்தை செலுத்துகிறார்கள். மற்ற சிறப்பு பகுதிகளில் எல்லா எலக்ட்ரிஷியன்களையும் போன்ற பெரிய திட்டங்களில் கவனம் செலுத்துகிறார்கள். மற்ற சிறப்பு பகுதிகளில் உள்ள எலக்ட்ரிஷியன்கள் ஆராய்ச்சி எலக்ட்ரிஷியன் மற்றும் மருத்துவமனை எலக்ட்ரிஷியன் போன்ற மேடை கைவினை பணிகளில் எலக்ட்ரிஷியன் ஒர்க் என்பது ஒரு பங்கின் பெயராகவும் பயன்படுத்தப்படுகிறது. அங்கே எலக்ட்ரிஷியன்ஸ் சொல்லக்கூடிய முதன்மை மேடை விளக்குகள், அதாவது தொங்க விடுதல், கவனம் செலுத்துதல் மற்றும் இயக்குதல் போன்ற பணிபுரிகிறார்கள். அதாவது மாஸ்டர் எலக்ட்ரிஷியன் என்று சொல்லக்கூடிய நிகழ்ச்சியின் தலைமை எலக்ட்ரிஷியன் சிலவாக இருக்கிறது. இந்த தியேட்டர் எலக்ட்ரிஷியன்ஸ் போன்ற மேடை விளக்குகள், கருவிகள் மற்றும் உபகரணங்கள் வழக்கமாக மின் வேலைகளை செய்தாலும் அவர்கள் மின் வர்த்தகத்தில் ஒரு பகுதியாக இல்லாமல் வயரிங் கட்டுவதிலும் பணிபுரியும் எலக்ட்ரிஷியனாகவும் இருந்து வேறுபட்ட திறன்களை மற்றும் தகுதிகளாக இருக்கிறார்கள். திரைப்படத்துறையில், தொலைக்காட்சி துறையிலும் போன்றவற்றில் பல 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 வித்தியாசமாக இந்த எலக்ட்ரிக்கல் வேலை அங்கு செய்யப்படுகிறது. இந்த மின்சார ஒப்பந்ததாரர்கள் என்று சொல்லக்கூடிய மின்சார அமைப்புகள் வடிவமைக்கப்பட்ட நிறுவனம் மற்றும் பராமரிக்கப்பட்ட எலக்ட்ரிஷியன் பணியமர்த்தும் பணிகளும் ஆகும். புதிய வேலைகளுக்கான ஏவுகணை உருவாக்குதலும், வேலை துருவாக்கும் பணி அமர்த்துவதும், எலக்ட்ரிஷியன்களுக்கு சரியான நேரத்தில் பொருட்களை வழங்குதலும், கட்டிடங்கள் கலைஞர்களின் மின் மற்றும் கட்டிட பொறியாளர்களுடன் தொடர்பு கொள்வது மற்றும் முடிவெடுக்கப்பட்ட தயாரிப்புகள் திட்டமிட்டு முடிவெடுக்க வாடிக்கையாளர்களுக்கு ஒப்பந்ததாரராக இருந்து பயிற்சி பெற்று வருகிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. வர்த்தக பயிற்சி மற்றும் ஒழுங்குமுறையானது இந்த மின்சாரத்தை பணிபுரிவதில் உள்ள பல ஆபத்துகளும் காரணமாக பாதுகாப்பு காரணமாக பல அதிகாரிகளும் வரம்புகளும் மின்சாரத்தில் பணிபுரிவதாக ஒழுங்குமுறை கட்டுப்பாடுகளை கொண்ட அத்தகைய தேவைகளாக சோதனை பதிவு அல்லது உரிமை வழங்குதல் போன்றவற்றில் உரிமைகள் தேவை என அதிக வரம்புகளுக்கும் இடையே வேறுபடுத்தி காட்டுவதாகவும் அமைகிறது. அதனால் ஒரு எலக்ட்ரிஷியன் உரிமை வைத்திருப்பவர் மேற்பார்வை இல்லாமல் எந்த ஒரு தொழிலும் செய்யக்கூடாது. அதாவது ஒரு எலக்ட்ரிஷியன் உரிமை வைத்தவர் மேற்பார்வை இல்லாமல் எந்த ஒரு தொழிலும் செய்யக்கூடாது என்று ஒரு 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 வரைமுறை வைத்திருக்கிறார்கள். இருப்பினும் மின் நிறுவன பணிகள் ஒப்பந்தம் வேலை அல்லது ஒப்பந்தம் செய்யப்பட்ட உரிமை பெற்ற எலக்ட்ரிஷியன் ஒரு மின் ஒப்பந்ததாரராக பதிவு செய்யப்பட வேண்டும் என்று ஒரு சட்டமே இருக்கிறது. அதாவது சட்டத்தின் கீழ் நிலையான வயரிங் சம்பந்தப்பட்ட மின் வேலைகளை கண்டிப்பாக ஒழுங்குபடுத்துவது மற்றும் கிட்டத்தட்ட எப்போதுமே உரிமை பெற்ற எலக்ட்ரிஷியன்கள் அல்லது மின் ஒப்பந்ததாரர் செய்யப்பட வேண்டும் என்ற ஒரு கட்டமைப்பு இருக்கிறது. அந்த கட்டமைப்பின் அடிப்படையில் இந்த எலக்ட்ரிஷியன் வேலை செய்து கொண்டு வருகிறார்கள் என்று. அதாவது LAN VWAN என்று சொல்லக்கூடிய VPN என்ற தரவுகள், அதாவது தொலைபேசி புள்ளிகளை வழங்க ஒரு நிறுவன ஆசிரியர் தொடர்பு மற்றும் ஊடக ஆணையத்தால் கட்டுப்படுத்தப்படும் என்ற திட்டத்தின் கீழ் தொலைத்தொடர்பு கேபிள் வழக்கறிஞர்கள் அதாவது வழங்குநராக உரிமை பெற்றிருக்க வேண்டும் என்று பல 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 இருக்குது. அப்படிப்பட்ட இந்த வயரிங் என்று சொல்லக்கூடிய எலக்ட்ரிஷியன் ஒர்க், இந்த எலக்ட்ரிக்கல் ஒர்க்கை பற்றி நம்ம நிறுவனத்தில் இந்த கட்டுமான தொழிலில் நம்ம அண்ணன் ஆறுமுக அண்ணன் வந்து எலக்ட்ரிக்கல் வேலை செய்யக்கூடிய நம்ம ஆறுமுக அண்ணனுடைய பணியாளர்கள் மிக சுறுசுறுப்பாக இந்த பணிகளை செய்து வந்திருக்காங்க. காலை முதல் பார்த்திங்கன்னா மாலை வரை வந்து பார்த்திங்கன்னா கடுமையாக உழைக்கிறாங்க. ஒவ்வொரு பைப்லையும் எப்படி எப்படியெல்லாம் அந்த இதில் வயரிங்கெல்லாம் எப்படி உள்ளே நுழைக்கணும், என்னது சுத்தியல் அதற்கு உண்டான உபகரணங்களை கொண்டு வந்து அவ்வளோ எவ்வளோ ஒரு துரிதமான ஒரு இன்ட்ரெஸ்ட்டோட ஒரு விருப்ப வெறுப்பு இல்லாமல் நல்லா ஒரு மகிழ்ச்சியாக அந்த பணி செஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடிய நம்ம ஆறுமுக அண்ணன் தொடர்ந்து நம்ம கம்பெனியில் தொடர்ந்து பல ஆண்டுகளாக இந்த நம்ம வயரிங் வேலை வந்து செஞ்சுக்கிட்டு வந்துட்டு இருக்காரு. இந்த வயரிங் வேலைகளை வந்து அவர் மட்டும் செஞ்சு பயனடைஞ்சால் போதாது, மற்றவங்கள்லாம் மற்ற எல்லாருமே பயனடையணுன்ற ஒரு காரணத்துக்காக தான் நம்ம கடையர் செய்தி பிரிவில் நம்ம எலக்ட்ரிக்கல் வேலை செய்யக்கூடிய ஆறுமுகம் அவர்களுடைய எலக்ட்ரிக்கல் ஒப்பந்தம், அந்த எலக்ட்ரிக்கல் ஒப்பந்தத்தின் அடிப்படையில் அவருடைய ஊழியர்கள் அவரும் இந்த கட்டுமான நிறுவனத்தில் அந்த எலக்ட்ரிக்கல் வேலை செய்யக்கூடிய வேலைகளை நமது கடையர் செய்தி பிரிவில் படம் பிடித்து ஒளிப்பதிவை பதிவு செய்யக்கூடியவர் நம்ம கடையர் செய்தியுடைய நெறியாளர். என்னுடைய விருப்பத்திற்காக இந்த காணொளியை மக்களின் பார்வைக்காக தற்பொழுது நம்ம பயன்படுத்துகிறோம். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.